அடுத்த பாட்டு திருக்கருகாவூர் என்னும் ஸ்தலம். இதுவும் அந்த ஐயம்பேட்டை என்னும் ஊருக்கு அருகிலே இருக்கின்ற ஊர். திருக்களா ஊர் என்றும் முல்லைவனம் என்றும் இந்த ஊருக்கு பெயர் வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஊரில் இது இப்போ பிரபலமான ஊர் இது இப்போ இல்லைங்களா? எல்லாரும் குழந்தை பேர் இல்லாதவர்கள்லாம் அங்கே சென்று பிரார்த்தனை பண்ணி கொண்டு வருவார்கள். கருகாவூர்னு பேர் இருக்குங்க பழைய காலத்தில். இந்த கருகாவூருங்கிற பெயருக்கு அர்த்தம் பண்ணால் என்ன ஆகும்னா, கருகுதல் என்பதுக்கு இந்த பட்டு போகுது அவிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் கருகுதல் அப்படின்னு பேர். அப்படி கருகுதலின்றி நாளும் தழைத்து ஓங்குகின்ற ஊர் கருகாவூர், அவ்வளோதான். அப்போ கருகுதல் என்பது ஒரு தொழிற்பெயர், அதுக்கு எதிர்மறை கருகாமை, அதனை உடைய ஊர் கருகாவூர். இப்போ இதை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கதை பண்ணிட்டாங்க. கதை பண்ணி அதுக்கு தந்தால அதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுட்டாங்க. அந்த ஸ்தலத்து அம்பிகைக்கு கர்ப்ப ரட்சாம்பிகை. அதாவது இப்போ வடமொழி எப்படி நுழையுதுங்கிறதுக்காக சொல்கிறேன், இயற்கையாக நுழையலைங்க. இப்போ அதுக்கு என்ன அந்த பேருக்கு அப்படி அர்த்தம் பண்ணாங்க, கரு கா ஊர், கருவினை காப்பாற்றிய ஊர். அதுக்காக ஏதோ ஒரு கதை, அந்த ஊரில் யாரோ ஒரு அன்புடையவள் அவளுடைய கர்ப்பம் சேர்ந்து போகிற நிலையிலிருந்து அந்த அம்பிகை காத்து ரட்சித்தாள், அதனால் கர்ப்பரட்சாம்பிகைன்னு பேர். இப்படி பேர் வரணும்னா இது கருகா ஊர்னு வரக்கூடாது, கருக்கா ஊர்னு வரணும். கருவினை காக்கின்ற ஊர். அப்படி வரக்கூடாதுன்னா அந்த சொல்நிலை வராதுங்க, கருகா ஊர்னு வராது. சமஸ்கிருதம் பண்ண வேணா அப்படி பண்ணுவான், தமிழன் அப்படி பண்ண மாட்டான். கருவினை காக்கணும், கருக்காத்தல் தான். அப்போ கருக்காவூர், கருவினை காக்கின்ற ஊர்னு வரும். இப்போது கருகாவூர்னு ஏதோ ஒரு பெயரில் பழைய காலத்தில் பெயர் இருக்க போக நம்ம சமய ஆச்சாரியர்கள் அந்த ஊரில் போய் அப்படி பாடப்போ அந்த அங்கே இவங்க பெயரில் அந்த அந்த அம்பிகை பெயர் அப்படிலாம் வரல. இவன் ஒரு கதையை பண்ணி விட்டு அதுக்கு பேரையும் இப்படி பண்ணிவிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்க, யார் யாருக்கு இப்போ பிள்ளை பேர் இல்லையோ அவங்கெல்லாம் இங்கே வந்து வழிபட்டால் அதுக்கெல்லாம் ஒரு செலவு ஐட்டம்லாம் உண்டு இல்லையா, அதெல்லாம் வச்சு ஆக என்னென்னு கேட்டால் இவங்களுக்கு ஒரு தொழில், ஒரு வருமானம். இப்படித்தானுங்க கோயில்கள்லாம் என்னமோ அவனவனும் புண்ணியத்துக்கும் மோட்சத்துக்கும் வந்து கும்பிட்டு போக வேண்டிய இடத்த இவங்க என்னென்னத்தோ பண்ணிவிட்டான். அது இந்த மாதிரி நிறைய ஸ்தலங்களுக்கு பொய்யான கதைகள் பண்ணி அது ஒரு புராணம் பாடி வச்சுட்டா தீர்ந்தது. அது பழைய காலத்தில் ரொம்ப வேடிக்கை சொல்லுவாங்க. நான் பேசினா எனக்கு பாடம் நின்றுடும், இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். பழைய காலத்தில் சில புலவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு 10-15 பாட்டை ஓலையில் எழுதி அதை இந்த கொஞ்ச நேரம் பூமியில் புதைச்சி வைக்கிறது, அப்புறம் அதில் சேறு அந்த அழுக்கு இதெல்லாம் பூசுறது, பூசி கட்டி இதில் தூக்கி போட்டுறது, பரனில் தூக்கி போட்டுறது. கொஞ்ச நாள் கழிச்சு நான் எங்கள் வீட்டில் பரனெல்லாம் ஒட்டடை அடித்தேன், அதில் ஒரு பழைய ஏடு கிடந்தது பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். உடனே நமக்கு ஏன்னா எழுத்தில் வந்துட்டு தானா அது ரொம்ப பிரமாணம், அதுலேயும் பழைய ஓலையில் இருந்துட்டால் ரொம்ப ரொம்ப பிரமாணம், உடனே எல்லோரும் நம்பிக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம தமிழில் ஏறின நூல்கள் கதைகள் மிக அதிகம். சரி, என்னமோ 10 பேர் நம்பிட்டு போகிறாங்க, அதில் சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்கலை, அதான் நடந்த வரைக்கும் சேமம் அப்படின்னு போக வேண்டியதுதான். அது மாதிரி இந்த கதைகளெல்லாம் இதுக்கு பொருந்தி வராது. இருந்திருந்தால் இவங்களே பாடியிருப்பாங்களே. சரி. முத்திலங்கும் முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக உரி வாங்கி அக்கத்தை போர்த்த கடவுள் கருகாவூர் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பாட்டு முழுவதும் இப்படியே இருக்கும். எல்லா பதிகமும் சிவபெருமானுடைய திருமேனியின் வண்ணத்தை பற்றியே பேசிக்கொண்டு செல்லுகிறது. சிவபெருமானுடைய திருமேனி அழல் போன்ற மேனி, அதனால் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணம். மேலே உமையம்மை அஞ்சும்படியாக யானை மயங்கும்படி அழித்து அதனுடைய உரியை வாங்கி போர்த்து கொண்டவர். அதுதான் முத்து இலங்கும் முறுவல் உமை அஞ்ச மத்த யானை மருக உரி வாங்கி அக்கத்தை, கத்து என்பது தோல் என்று அர்த்தம் இருக்கு. அக்கத்தை போர்த்த கடவுள் கருகாவூர் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. விமுதவல்ல சடையான், விமுதம் விம்மிதம் என்ற சொல் விமுதம்னு வருதுங்க. சில சொற்கள் செய்யுள்ள அந்த மாதிரி திரிஞ்சு வரலாம், சிதைஞ்சு வரலாம். விமுதவல்ல சடையான் வினை உள்குவார்க்கு அமுத நீழல் அகலாததோர் செல்வமா. வினை உள்குவார்க்கு, வினை உள்குவார் என்பது செயலை நினைப்பவர்கள். என்ன செயலை நினைப்பவர்கள்? சடையான் வினை, சடையானுக்கு செய்கின்ற பணி, அதனை உள்குவார். தாம் செய்கின்ற பணிகளெல்லாம் நாம் செய்வதில்லை, சடையான் நம்மிடத்தில் இருந்து செய்கின்ற பணி என்று நினைப்பவர்கள். அதாவது இறைபணி நிற்றல்னு ஒன்று உண்டு இல்லைங்களா, ஏகனாகி இறைபணி நிற்றல்னு, அந்த இறைபணி நிற்றலை உடையவர்கள் என்று அர்த்தம். விமுதவல்ல சடையான் வினை உள்குவார்க்கு அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? அமுத நீழல் அகலாதோர் செல்வம் என்று தேவருலக செல்வம் கிடைக்கும். கமுத முல்லை கமழ்கின்ற கருகாவூர் எம் அமுதர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. அந்த திருக்கருகாவூருக்கு முல்லை வனம்னு ஒரு பேர் இல்லையா, அதை சொல்றார். கமுத முல்லை, கம் முதம் முல்லை. கம் என்ற சொல்லுக்கு மனம்னு அர்த்தம், முதம் என்ற சொல்லுக்கு மகிழ்ச்சின்னு அர்த்தம். மனமும் மகிழ்ச்சியும் நீங்காத ஊர். கமுத முல்லை கமழ்கின்ற கருகாவூர் எம் அமுதர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பழகவல்ல சிறு தொண்டர் பா இன்னிசை குழகர் என்று குழையா அழையாவரும் கடல்கொள் பாடல் உடையார் கருகாவூர் எம் அழகர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பழகவல்ல சிறு தொண்டர், அடித்தொண்டு செய்பவர்னு அர்த்தம். சிறுத்தொண்ட நாயனாரை கருதினதில்லை, அடித்தொண்டு செய்பவர். நீரோ பெரிய சிறுத்தொண்டர் அப்படின்னு கேட்டார்னு சொல்லுவான். சிறுத்தொண்டர் தனி ஒருவருக்கு பெயர் அல்ல. யார் யார் தம்முடைய மிகுதியை உணராமல், அதாவது தற்போத முனைப்பை உணராமல் பணிந்து நின்று இறைபணி செய்கிறார்களோ அவர்களை சிறு தொண்டர் அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கு. சிறு தொண்டரை கேட்ட பொழுது ஆமாம் நான் தான் சிறு தொண்டர்னு அவர் சொல்லலை அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னார். அதை மாதிரி அதான் அந்த பணிவு. பழக வல்ல சிறு தொண்டர் பா இன்னிசை குழகர் என்று, பா இன்னிசை குழகர், பாவாகிய இனிய இசையுடைய குழகர் என்று சிவபெருமானை அழைத்து வருவார்களாம். குழையா அழையா வரும், குழையா குழைந்து அழையா அழைத்து வருகின்ற, குழைந்து என்பது மனங்குழைந்து. கடல்கொள் பாடல் உடையார் கருகாவூர் எம் அழகர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பொடி மெய் பூசி, பொடி என்பது திருநீர், மலர் கொய்து புணர்ந்து உடன் செடியரல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர். செடியரல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர். செடி குற்றம், குற்றமில்லாத உள்ளத்தை அருளிய செல்வம் உடையவர். அந்த குற்றம் இல்லாத உள்ளத்தை உடையவர்கள் எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் பொடிகொள் பூசி இருப்பார்கள், மலர் கொய்து கூட்டமாக வந்து, அடியார்கள் கூட்டமாக வந்து வழிபடுவார்கள். அதை சொல்றார். பொடி மெய் பூசி மலர் கொய்து புணர்ந்து உடன் வருகின்ற உள்ளம். என்ன உள்ளம்? செடியரல்லா உள்ளம். அந்த உள்ளத்தை அங்கு இருக்கின்ற அன்பர்களுக்கு இறைவன் அருளி இருக்கிறான். நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூரியம் அடிகள் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பாட்டு முழுவதும் இறைவனுடைய திருமேனி வண்ணத்தை பேசுகிறது. பாட்டு முழுவதும் அந்த ஸ்தலத்தில் முல்லை மனம் கமழுகிறது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் முல்லைவனம் முல்லைவனநாதன் பேர். மையலின்றி மலர் கொய்து வணங்கிடச் செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர். சிவபெருமான் செல்வன், அவன் எல்லாருக்கும் உள்ளத்தை நல்கினான். என்ன உள்ளத்தை நல்கினான்? மயக்கமின்றி மலர் கொய்து வழிபாடு செய்கின்ற உள்ளத்தை நல்கினான். மையலின்றி மலர் கொய்து வணங்கிடச் செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர் கைதல் முல்லை கமழுங் கருகாவூர். கைதல் தாழை, தாழையும் முல்லையும் மணங்கமழ்கின்ற கருகாவூர் எம் ஐயர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தர். மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்குகிறார்கள். வணங்குகின்ற தொண்டர்களுக்கு இறைவன் என்ன பண்ணுகிறான்? நல்குகிறான், அருள் நல்குகிறான். எப்படி? ஆசை ஆற, அவர்களுடைய விருப்பம் நிரம்பும்படியாக. அப்போ மலர் கொய்து வழிபட்டா அவர்கள் என்ன விரும்பினார்களோ அதையெல்லாம் அவன் கொடுப்பான் என்பது கருத்து. ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தர் காய் சினத்த விடையார் கருகாவூரியம் ஈசர் வண்ணம் எரியும் எரிவண்ணமே. வெந்த நீரு மெய் பூசிய வேதியன் சிந்தை நின்ற அருள் நல்கிய செல்வத்தன் கந்தம் மவ்வல் கமழும் கருகாவூர். மவ்வல் முல்லைக்கு ஒரு பேர், கந்தம் வாசனை. கந்தம் மவ்வல் கமழும் கருகாவூர் எம் எந்தை வண்ணம் எரியும் எரிவண்ணமே. அடலும் அடல் வண்ணம் நாங்கள் பாடின மாதிரி எரியும் எரிவண்ணம். பண்ணின் நேர் மொழியாளையோர் பாகனார் மண்ணு கோலம் உடைய மலரானொடும் கண்ணன் நேட, மலரானோடும் கண்ணன் நேட, மலரான் பிரம்மா, கண்ணன் திருமால், நேட நேடன தேடன்னு அர்த்தம். அரியார் கருகாவூர் எம் அண்ணல் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. போர்த்த மெய்யினர் புத்தர்கள், போது உழல்வார்கள், போது பொழுது நாள்தோறும் ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருப்பானுங்க, அதை சொல்கிறார். போது உழல்வார்கள் சொல் தீர்த்தம் என்று தெளிவீர் தெளியேன் மின். சில பேர் புத்தர்கள் சொல்லுகின்ற சொல்லும் சமணர்கள் சொல்லுகின்ற சொல்லும் தூய்மையானவை மேலானவை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து சம்பந்தர் சொல்லுகிறார், தீர்த்தம் என்று தெளிவீர். தீர்த்தம்னா தூய்மையானது மேலானதுன்னு அர்த்தம். தெளியன் மின் அப்படி நினைக்காதீங்க. கேட்குற பொழுது பார்த்தா அது நல்ல சொல் மாதிரி இருக்கும், உயர்ந்த சொல் மாதிரி இருக்கும், பயன் தருகிற சொல் மாதிரி இருக்கும். உள்ளே போய் பார்த்தா அதெல்லாம் இருக்காது அங்கே. அதனால் அதை நீங்கள் தெளிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். தீர்த்தமாக தெளிவீர் தெளியேன்மின் கார் தன் முல்லை கமழும் கருகாவூர். முல்லை கார்காலத்தில் மலரும் என்பது வழக்கு. அதனால் கார் தன் முல்லை கமழும் கருகாவூர் எம் ஆத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. ஆத்தர், ஆப்தன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த பிரமாணத்தில் ஆப்த வாக்கியம்னு ஒரு பிரமாணம் உண்டு. ஆப்தன்னா என்னன்னு கேட்டால் சொன்னதை ஆராய்ச்சி பண்ணாமல் அப்படியே நம்பிக்கொள்ளக்கூடிய தகுதி உடையவன். அந்த மாதிரி ஆள்களுக்கு ஆப்தர்கள் பேர். ஆப்த நண்பர் மாதிரி. அதனால் இவனை ஆப்தர்னு சொல்கிறார். இந்த இடத்துல ரொம்ப பொருத்தமாக சொல்லி வச்சிருக்கிறார். அது என்னன்னு கேட்டால், பௌத்தனும் சமணனும் அவங்களுடைய தத்துவ ஞானத்தை சொல்லுகிறார்கள். அவர்கள் தீர்த்தம் போல, அதாவது தூய்மையானது போல மேலானது போல சொல்லுகிறார்கள். அது உங்களுக்கு பயன் தராது, அது ஆப்த வாக்கியம் இல்லை. அப்போ உங்களுக்கு ஆப்தர் ஆவார் யார் அப்படின்னு கேட்டால், இந்த தலத்தில் எழுந்தருளிருக்கிற இறைவன் தான் உங்களுக்கு ஆப்தன். அவன் சொல்லுகின்ற வாக்கியம் உங்களுக்கு ஆப்த வாக்கியம். ஆகினால் அவனை நீங்கள் வழிபடுங்கள். அதனால் நிறைய இடங்களில் பெருமானை ஏதாவது ஒரு பெயரில் சொல்லுவார். இந்த இடத்துல ஆப்தர் அப்படிங்கிற பெயரால் சொல்லி இருக்கிறது முதல்ல சொன்ன அந்த ரெண்டு வரிகளுக்கு பொருத்தமாக இருக்குது. அதனால் அது ஒரு சிறப்பு. ஆப்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. கலவம் மஞ்சை உலவும் கருகாவூர். கலவம் என்பது மயில் தோகைக்கு பேர். கலாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழில் கலவம் என்று வரும். கலவ மஞ்சை உலவும் கருகாவூர் நிலவு பாடல் உடையான் தன நீள்கழல். தன்னுடைய நீண்ட கழல்கள். தன என்பது ஆறாம் வேற்றுமை பன்மை ஒருவு. குலவு ஞான சம்பந்தன செந்தமிழ் சொல வலாரவர் தொல்வினை தீருமே. இது இந்த பதிகத்தை படித்தா வினை நீங்கும் என்று இந்த பதிகத்துக்கு பயன் சொல்லியிருக்கிறார்.